கதையாக திருப்பாச்சி, அம்மா மகள் க அம்மா மகன் கதையாக சிவகாசி, அப்பா பையன் கதையாக தர்மபுரி. அடுத்தவர் கதையும் நமக்காக சொல்லியிருக்கும் எப்போதும் உறவுகளை நம்பும் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில் வந்திருக்கக்கூடிய இயக்குனர் பேரரசு அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே பார்த்துருக்க அத்தனை பேரையும் பார்க்கும்போது ரசிகர்களாலும் தெரியல, எல்லாம் உறவுகள் தான். veerayi makkal படத்தோட உறவுகளும் இங்கே வந்திருக்கிய முதல்ல உங்களுக்கு நன்றி. நிறைய விழாக்களுக்கு வருவோம், அந்த படத்து பேரை சொல்லி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு வாழ்த்துவோம். ஆனால் இந்த படம் அப்படி இல்லை. இந்த வீராயி படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு ஆண்டவனை வேண்டுறோம். ஏன்னா தமிழ் திரையுலகில் இந்த மாதிரி படம் இப்போ ரொம்ப அவசியம். உறவுகளில் அதோட மகிமையை அதோட அருமையை சொல்கிற படங்கள் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. veerayi makkal போன்ற படம் தமிழ் திரையுலகுக்கு ரொம்ப அப அபூர்வமாகி போச்சு. அந்த அபூர்வங்கிறது ஆபத்து. இன்றைக்கி நிறைய படங்கள் வருது. துப்பாக்கி கலாச்சாரம், கஞ்சா கலாச்சாரம், வன்முறைகள், யார் யார் எவனை கடத்துறான்னு தெரிய மாட்டேங்குது, எவனை கொல்றான்னு தெரிய மாட்டேங்குது. கொல்றதுல பல விதத்தை காட்டுறாங்க. இப்போ எப்படி வெட்டுறது, எப்படி நறுக்கிறது, எப்படி புதைக்கிறது எல்லாம் காட்டுறாங்க. உறவுகளை வளர்க்குறதுங்கிறது யார் காட்டுறா? அதுக்கு ஒரு இயக்குனர் வேணும்ல. அதுதான் நம்ம நாகராஜ் கருப்பையா. உண்மையிலே அவர் நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா இந்த சூழலில் எல்லாருமே வியாபாரமாக போச்சு. ஒரு நல்லதை சொல்லி சம்பாதிக்கணும் இல்லாமல் எப்படி சம்பாதிக்கணும், படத்தை எப்படி ஹிட்டு கொடுக்கணும், எப்படி படத்தை ஓட வச்சிடணும், எதாவது பேசி பேசி பில்டப் பண்ணி படத்தை ஓட வச்சிடணும், அதில் சம்பாதிச்சிடணும். சம்பாதிக்க எப்படியும் சம்பாதிக்கலாம், அதில் ஒரு நியாயம் இருக்கணும், தர்மம் இருக்கணும். நியாயம் சம்பாதிக்கிற பணம் தான் அது சம்பாத்தியம். குறுக்கு வழியில் வேறு மக்களை ஏமாத்துறது சம்பாதிக்கலாம், சம்பாதிக்கணும், அது கொள்ளை. அப்படி நிறைய இதெல்லாம் வருது. இந்த சூழலில் நம்ம நாகராஜ கருப்பை ரொம்ப மனசார நான் வாழ்த்துறேன். நான் இந்த மாதிரி இயக்குனர்லாம் வெற்றி அடைஞ்சாதான் தமிழ் திரையுலகம் தரம் உயரும். இங்கே அம்மா அக்கா அக்கான்னு சொல்கிறதா தங்கச்சின்னு சொல்கிறதா அம்மான்னு சொல்கிறதான்னு தெரியல, தீபா சங்கர் அவர்கள் சகோதரி சொல்லிடுவோம். ஆ நல்லா சிறப்பாக பேசினாங்க. அவங்க பேசும்போது அப்படியே கிராமத்துக்கு போன மாதிரி ஆகிப்போச்சு. கிராமத்தில் போய் சொந்தக்காரங்களோட உட்காந்து பேசுகிற மாதிரியே ஆகிப்போச்சு. அப்படி ஒரு பேச்சு. அதில் ஒன்று சொன்னாங்க, என்னடா பாஸ் ஆகிட்டியா அப்படின்ட்டு. பக்கத்து வீட்டு வினோத்து பெயிலுமா, அது பரவாயில்ல. சிலர் இருக்காங்க, என்னடா பாஸ் ஆகிட்டியா, அம்மா வாத்தியாருக்கு ஒன்றுமே தெரிலம்மா, அவ்வளோ பிரில்லியன்ட்லாம் ஆள் இருக்காங்க கிராமங்களில். நம்மலாம் இங்கேருந்து பெரிய வசன கருத்தா கிராமங்களில் பேசாமல் இருக்குது பஞ்சு டைலாக்கு, அது வேலை ராமச்சந்திரங்கெல்லாம் தெரியும். பட்டு பட்டு அடிப்பாங்க. நம்ம மிரண்டுவோம், என்ன இவ்வளோ ஷார்ப்பாக அடிக்கிறாங்கன்ட்டு. அவங்களாம் கொண்டு வந்தால் நாங்களாம் காலி. இங்கே இருக்க இயக்குனர்லாம் போ போக வேண்டியதான். அவன் வேறு வ வரக்கு வாய்ப்பு இல்லாமல் வழி இல்லாமல் இருக்கானுங்க. இங்கே கொண்டாந்து இறக்குனா, கிராமத்துங்களை இறக்குனா ஒட்டுமொத்த இயக்கம் காலி. அவ்வளோ விஷயத்தில் இருக்காங்க. எங்காலும் அவ்வளோ வீரியம் உள்ளவங்க. நிறைய விஷயங்கள் பேசினாங்க. veerayi makkal கிராமங்களில் ஒரு இரநூறு குடும்பம் இருந்துச்சுன்னா அது ஒரு இருபது குடும்பத்தை ஆம்பளை பேர் சொல்லி சொல்லுவாங்க. அந்த குடும்பம் இந்த குடும்பம்ட்டு. பெரும்பாலான குடும்பத்துக்கு பொம்பளை தான். வள்ளியம்மை குடும்பம், மூக்காய் குடும்பம், ஆமாம், இது இது ராக்காய் தோட்டம், இது செண்பக வயல், பொம்பளை பிரித்து தான் கிராமத்தில் சொல்லுவாங்க. ஏன்னா பெண்கள் தான் ஆளுமை, அவங்க தான் ஆளுமை. குடும்பங்களையும் உறவுகளையும் கட்டி காக்கிறது பெண்கள் தான். அதனால தான் கிராமங்களில் ஆம்பளைங்க பல வேலை இருக்கும், என்ன வேலை பார்த்தா சரி, பொம்பளை பேர சொல்லுவான். சொன்னார் சார், இன்னார் மகன். எனக்கே அப்படித்தான், எங்கள் அம்மா பேர் சொல்லுவாங்க, இன்னார் மகன்பாங்க. அப்போ பெண் பெண்மைங்கிறது பெரிய விஷயம். இந்த டைட்டில் இந்த வீராயி மக்களுங்கிறது அதில் ஒரு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. இப்போ சொல்கிறாங்க சின்ன படம் பெரிய படம். இங்கே வந்து சின்ன படம் பெரிய படமே இல்லை சார். வெற்றி அடைந்த படம், வெற்றி அடையாத படம், அதான் ரெண்டு தான். மக்களுக்கு பிடித்த படம், மக்கள் நிராகரித்த படம், அவ்வளோதான். இல்லை சின்ன படம் பெரிய படம். ஒரு ஊரில் பெரிய மனுஷன் இருப்பான், ஒருத்தர் ஒன்றும் பண்ண மாட்டான், ஒரு டீ வாங்கி கொடுக்க மாட்டான். ஆனால் அந்த ஊரில் ரொம்ப ஏழ்மையாக ஒருத்தர் இருப்பான். அவன் வீட்டுக்கு வந்து யாருக்கா சாப்பாடு போடுவான். இதில் யார் சார் பெரிய ஆள்? அவன் தான். எந்த பெரிய படம் வந்து அது மக்களுக்கு பிடிக்கலன்னா அது வேலைக்கு ஆகாது. சின்ன படம் வந்து மக்களுக்கு பிடிந்தா அது பெரிய படம். அதனால் மக்களுக்கு பிடிச்ச படமாக இருக்கணும். இன்னொன்று, மக்கள் வந்து இந்த மாதிரி படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணால் தான் அது தமிழ் திரையுலகுக்கு மட்டும் இல்லை, இந்த நாட்டுக்கே நல்லது. இந்த வீராய் படத்தை மீடியாக்கள் ஒன்றே ஒன்று எப்படின்னா, ஒரு படம் சரியாக ஓடலை, ஃபெயிலியராக போச்சுன்னா நீங்கள் ஆளாள் வரிஞ்சு கட்டிக்கிட்டு காரி துப்புறாங்க, கேலி கிண்டல் நையாண்டி. அப்போ ஒரு படம் தோல்வி அடையும் போது அதுக்கு கொடுக்குற அது அதை அதை அவமானப்படுத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை ஒரு படம் வெற்றி அடையும் போது ஏன் கொடுக்க மாட்டேங்கிறோம்? அதையும் பண்ணுங்க, அதான் கரெக்டு. நீங்கள் ஓடாத படத்துக்கு இவ்வளோ பண்ணும்போது அதே ஆர்வத்தையும் அதே அந்த வேகத்தையும் நல்ல படத்தை நீங்கள் கொண்டு அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து கொண்டாடினீங்கன்னா அதாங்க ஆரோக்கிய சினிமாவுக்கு. தயவு ஒரு சின்ன படம் ஒரு நல்லா ஓடுச்சுன்னா அதுக்கு தூக்கி கொண்டாடுங்க. மீடியாக்கள் வந்து ஒரு சரியான விமர்சனமாக இருக்குது. நான் சொல்கிறேன், இந்த இடையில இந்த க கமெண்ட்ஸு அவங்க ஒரு ரோல் பண்ணுறது இதெல்லாம் நிறைய பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி படங்கள் வரும்போது நம்ம கொண்டாடுவோம், அதை தூக்கி நிறுத்துவோம். அதை தூக்கி நிறுத்தும்போது நம்ம திரையுலகுக்கே நல்ல விஷயமா நடக்கும், சமுதாயத்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.